தொகுதி உடன்பாடுபடி யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க தானே முதலமைச்சர் ஆவாங்க. வேற யாராவது முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை திமுக மாதிரி குழந்தை பிறந்துச்சு, இது இனிமேலுன்ட்டு இதுதான் துணை முதல்வர், பர்த் சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு வாங்க முடியுமா? அதுவும் கிடையாது. தேவையில்லாத குழப்பம். ஏமாத்துற மாதிரி, திருட்டுத்தனம் பண்ணுற மாதிரி, கயமை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கிறவனெல்லாம் பல்லக்கு தூக்கிகளாக மாற்றி நாங்கள் ஆட்சிக்கு வருவோம். ஆனால் கூட்டணி அரசு இருக்காது. இருந்துட்டு போட்டோம். எங்களுக்கு என்ன வேறு வேலை இல்லையா? அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு தான் உட்காந்துருக்கோமா? நீங்கள் திருடுறீங்க, ரெண்டு பேருக்கு முப்பதாயிரம் கோடி போகுது, அதை பார்க்கறதுக்கு நாதி இல்லை. ஒருத்தன் வந்து உட்காந்து மாற்றி மாற்றி உழப்புறான், எதேதோ பேசுகிறான், இந்த நாடே பாதுகாப்பு இல்லாத நாடுங்கிற மாதிரி பேசுகிறான். அதையெல்லாம் உட்காந்து கேட்டுட்டு இருக்கோம். ஒரு கலெக்டர் வந்து சர்வேயரை வச்சு அளக்கிறதுனா அவனுக்கு கை கழுத்தில் கை வச்சுட்டிங்கன்னா அவன் என்ன வேணாலும் அளந்து கொடுத்துருவான். கலெக்டர்னா அப்படி பண்ண மாட்டார். So collector, state government, Waqf board இவங்க தான் அந்த முடிவு எடுப்பாங்க. இல்லைங்க, நாங்கள் அந்நியனோட தான் எல்லாமே. எங்கள் பெரியார் ஈவே ராமசாமி ஐயாவே பிரிட்டிஷ் காலத்தில் அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருந்தார் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை கேவலப்படுத்துகிறீங்க. நான் தேசியத்தை பார்க்குறேன். அதாவது இருமொழி கொள்கையை பற்றி பேசாது, நீட்டில் எல்லாம் கொள்ளடிக்க விட்டுரும், மும்மொழி கொள்கை இல்லாமல் ஏழை மாணவர்கள்லாம் சாவடிச்சிரும் இப்படின்னு பிஜேபி வந்து ஒரு காமன் மினிமம் போகாமல் போகுங்கிற அளவுக்கு நீங்கள் கனவு கண்டுட்டு அதை நடக்காதுன்னு எடுத்து சொல்லி இந்த கூட்டணியை முடிக்கிறதுக்கு பார்க்குறீங்க. I am sorry, அதுக்கு என்னுடைய அது என்னுடைய வேலை இல்லை. நடிகைக்கு பின்னாடி எவனா ஒருத்தன் உட்காந்துருந்தா இன்வெஸ்டிகேட் பண்ணி கிசு கிசு போடுற கேவலமான ஜந்துக்கள் தானே நீங்கள்.
சார் இதே
அப்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அந்த ஏதாவது ஒன்று குற்றச்சாட்டு திமுகவை பற்றி பேசிட்டா அப்படியே வாயை மூட்டு உட்காந்துருவீங்க. மற்றதுக்கெல்லாம் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு நாங்கள் உட்காந்துருக்கோமா?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட துக்ளக் வாசகர் டிடிஎஸ் ரவி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு.
சார், இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிச்சுன்னு முக்கியமான பேச்சு இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி வந்து பாஜக சார்பாக என்ன சொல்றாங்கன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க வந்து அதிமுக என்ன சொல்றாங்கன்னா எங்க கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறது?
அதிமுகவோடு ஒரு ஆட்சி, அது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அதானே.
ஆமா
எல்லாரும் சேர்ந்து கூட்டணியாக நின்றால் அது கூட்டணி ஆட்சி தானே. மந்திரி சபையில் இடம் கேட்டால், அதிகார பகிர்வு கேட்டால் அதை பற்றி விமர்சிக்கணும். அதை பற்றி அமித்ஷா கிட்ட கேட்டாங்க. நம்ம இரநூறுபா பேர் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் கேட்டாங்க. ஏன்னா அவங்களோட நோக்கமே இது அண்டர் கரண்ட் அண்டர் கரண்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
உண்மையிலேயே அப்போ அண்டர் கரண்ட்டாக இல்லை ரெண்டுத்துக்கும். ஆனால் சிறுபான்மையினர் மக்களை பிஜேபி உள்ளே வந்துடும், உங்களெல்லாம் சாப்பிட்ரும், எங்கிட்ட வாங்க நான் சாப்பிட்டுக்கிறேன், எங்ககிட்ட ரெண்டே பேர் தான், அவங்க தான் ஃபுல்லாக சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதிமுக தொண்டர்கிட்ட பிஜேபி உள்ளே வந்துருச்சுன்னா உங்கள் கட்சியே சாப்பிட்ரும், அவங்கள சாப்பிட விடாதீங்க, எங்ககிட்ட ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க தான் நல்லா சாப்பிடுவாங்க, அவங்கக்கிட்டே வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஏறத்தாழ ஒரு நூற்றி இருபது தொகுதி வந்து இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் ஜெயிக்க முடியாதுங்கிற பொசிஷனுக்கு திமுகவுக்கு வந்துருச்சு. அப்போ உடனே தன்னுடைய பத்திரிகையாளர் பட்டாளங்கள் எல்லாம் அங்கே அனுப்பிச்சு அந்த எப்படி பேனர் மாறிச்சு, பதினொன்று எப்படி நாலாச்சு அப்படிங்கிறதெல்லாம் கதை கேட்டு, இங்கே இருக்கிறது பல்லக்கு தூக்கி, திமுக கிட்ட இருக்கிறது பல்லக்கு தூக்கிகள். அவங்க வேலை என்ன, ஓலா புக் பண்ணிங்கன்னா என்ன பண்ணும், ட்ராப்பு, அதுக்கப்புறம் செக் அவுட்டு, திரும்பி பிக்கப்பு, திருப்பி ட்ராப்பு, இவ்வளோதான் அவங்க வேலை. ஓலா ஊப்பர் டிரைவர் மாதிரி இந்த கூட்டணிகளுடைய வேலை. இங்கே அது நடக்குதுன்ன உடனே அந்த கேள்வியை கேட்டாங்க. அப்போ அமித்ஷா இவங்களுக்கு தான் ஹிந்தி ஒரு இழவும் தெரியாது இல்லையா? அப்போ ஹிந்தியில் அவர் தெளிவாக சொல்கிறாரு, அது நாங்கள் பின்னாடி பேச வேண்டிய விஷயம்ன்றார். உடனே தேவையே இல்லாமல் நேற்றுக்கு எடப்பாடி ஐயா தன்னுடைய கட்சியினருக்கு சொல்கிறதுக்காக, ஏன்னா உடனே இங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் எல் திமுகவுடைய ஆட்கள் எல்லா கட்சியிலும் இருப்பாங்க இல்லையா, மாதம் மாதம் கவர் வரும், அதுக்கு இருப்பாங்க. உடனே அவங்க ரிசைன் பண்ணுறான், அங்கேருந்து ஒருத்தன் ரிசைன் பண்ணுறான், இங்கேருந்து ஒரு ரிசைன் பண்ணுறான்னு உடனே ஒரு ஒரு விளக்கம் கொடுக்குறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் நடக்க போகுது. அப்போது யார் யாருக்கு என்ன தொகுதிங்கிறத முடிவு பண்ண போகிறாங்க. அதிக தொகுதி கண்டிப்பாக அதிமுக கிட்ட தான் இருக்கும். யாருக்கு ஜெயிக்கிறதுக்கு திறமை இல்லையோ அவங்க என்ன பண்ணுவாங்க, நூறு கொடுத்தா தான் நான் நாற்பதாவது ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நாற்பது கொடுத்தாலும் நாற்பது ஜெயிக்க தெரியும், அறுபது கொடுத்தாலும் அறுபது ஜெயிக்க தெரியும். உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபது கொடுத்தாங்களே, நீங்கள் அஞ்சு தானே ஜெயிச்சிங்கன்ற கேள்வியை ஏன் கேட்கக்கூடாதுன்னா, அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகலை. இப்போது அதிமுக காரங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, பிஜேபி அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, அது நாட்டுக்கு நல்லது. இங்கே திமுக ஸ்ட்ராங் ஆகிட்டு வருது, அது நாட்டுக்கு நல்லதில்லை, நாம் உள்ளே போடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு. ஸோ ஒரு கூட்டணி தொகுதி உடன்பாடுன்னு ஒன்று வரப்போகுது. தொகுதி உடன்பாடுபடி யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க தானே முதலமைச்சர் ஆவாங்க. வேறு யாராவது முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை திமுக மாதிரி குழந்தை பிறந்துச்சு, இது இனிமேலுன்ட்டு இதுதான் துணை முதல்வர், பர்த் சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு வாங்க முடியுமா? அதுவும் கிடையாது. தேவையில்லாத குழப்பம். அந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் நடக்குங்கிறது இன்றைக்கி அது அது போகின்ற பா போக்கை பார்த்தா தெள்ள தெளிவாக தெரியுது.
சார், டெல்லியில் இப்போ தம்பிதுரை என்ன சொல்லியிருக்காருன்னா, இரண்டாயிரத்தி ஆறு மாதிரி கலைஞருக்கு அமைஞ்ச மாதிரி மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்தாலும் நாங்கள் பவர் ஷேரிங்க்கு வந்து ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு பேசியிருக்காரு.
நியாயம் தானே, அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டார்ல. கலைஞர் மாதிரி மைனாரிட்டி அரசாக இருந்தாலும் அநியாயம் பண்ணி, துரோகம் பண்ணி, ஏமாற்றி இருக்கிற கூட்டணி கட்சியெல்லாம் பல்லக்கு தூக்கிகளாக மாற்றி அவர்கள்கிட்ட அவங்க ஏதாவது தொகுதி கேட்டாங்கன்னா, ஆட்சியில் அதிகாரம் வேணும்னு காங்கிரஸ் அப்போ கேட்டபோது என்ன சொன்னார்? நான் வேணால் பாண்டிச்சேரி உட்காரேன், நீங்கள் வேணால் இங்கே வாங்கன்னாரு.
நீங்க
காங்கிரஸ் உடனே இல்லைங்க, பாண்டிச்சேரியிலேயே நாங்கள் கரெக்டாக கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு தமிழ்நாட்டிலலாம் அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்றுச்சு. ஸோ தம்பிதுரை கரெக்டாக சொல்லியிருக்காரு. கலைஞர் ஐயா மாதிரி ஏமாத்துற மாதிரி, திருட்டுத்தனம் பண்ணுற மாதிரி, கயமை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கிறவனெல்லாம் பல்லக்கு தூக்கிகளாக மாற்றி நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், ஆனால் கூட்டணி அரசு இருக்காது. இருந்துட்டு போட்டோம்.
சரி, இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ஸ்ல பார்க்கும்போது இருபது சீட் வந்து பிஜேபி கொடுத்தாங்க. இப்போ அதே இருபது சீட்டை வந்து பிஜேபி கொடுத்தா ஒத்துக்குவாங்களா?
நான் மூணாம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் அம்மா வந்து ஒரு டம்ளர் பூரா காம்ப்ளான் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் அதை வேண்டான்ருவேன், ஹார்லிக்ஸு இல்லைன்னா வேண்டாம், எல்லாம் பால் தான் குடிப்பேன். இன்றைக்கி என்கிட்ட அதையே கொடுத்தாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கு சரியா போகுது.
எங்கள் அம்மா கண் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய், அம்மா நான் வளர்ந்துட்டேன், நீ வந்து கொஞ்சம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோதான் சொல்லுவேன்.
சார், அந்த பொசிஷன்ல இருக்கும்போது இப்போ ஏடிஎம்கே வந்து இப்போ வந்து ஏற்கனவே அவங்க வந்து நிறைய சீட்ல நிக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க தொகுதியை வந்து அ, குறைச்சு கொடுக்கறது மக்கள்கிட்டயோ இல்லை அவங்க தொண்டர்களையோ அவங்க கட்சியோட நிலைமை எப்படி கொண்டு போய் சேர்க்கும்?
எத்தனை தொகுதியில் நின்றுருக்காங்க இது வரைக்கும் அதிமுக? ரெண்டா இரநூத்தி முப்பத்தி நாலில் நின்றுருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எத்தனை நின்றாங்க?
நூற்றி அறுபது நினைக்கிறேன்.
அப்போ அவங்க எல்லாரும் அவங்க கட்சி தொண்டர்கள்லாம் அவங்கள அசிங்கப்படுத்தினாங்களா, கேவலப்படுத்தினாங்களா? என்னங்க நம்ம இரநூத்தி முப்பத்தி நாலில் நின்றுருக்கோம், நீங்கள் வந்து நூற்றி அறுபதுக்கு நின்றா அது தப்பு தானே கேட்டாங்களா? அப்படி கிடையாது. ஒரு தேர்தல் அப்படிங்கிறது அந்த தேர்தலுக்கு என்ன வேணுமோ அதை தான் பண்ண முடியும். தம்பிதுரை என்ன சொன்னார்? கருணாநிதி ஐயா மாதிரி கம்மி சீட்டில் ஜெயிச்சு தொண்ணூற்றி ஆறை மட்டும் ஜெயிச்சு எல்லாரையும் ஏமாற்றி ஆட்சி நடத்துவோம் அதானே?
கலைஞர்.
அப்போ அதுதான் இங்கேயும் நடக்க போகுது. நூற்றி எண்பது சீட்டில் எப்படி நிற்க முடியும்?
சார், இப்போ தம்பி அ, இப்போ வந்து கலைஞரை பத்தி பேசும்போது சொன்னீங்க. இப்போ வந்து பாமகவும் அதுல வந்து உடன்பட்டு தானே இருந்தாங்க. நாங்க வந்து வெளிய இருந்து ஆதரவு கொடுக்குறோம்னு சொன்னாங்களா? அப்போ எல்லா கட்சிக்கும் அது ஒரு தேவையா இருக்கு. நம்ம வந்து ஆட்சிக்கு போக முடியாது, ஆனா ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணலாம்னு அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறாங்க.
அறுபது வருடமாக இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மகாராஷ்டிராவில் பிஜேபி அப்படி பண்ணலை. மூணு தேர்தல்கள் பிஜேபி தன்னுடைய சுய இதனால் வெற்றி பெற்றது. இருந்தாலும் சிவசேனாவுக்கு என்ன பங்கு கொடுக்கணுமோ அதை கொடுக்குறேன்னு சொல்லி அப்படித்தான் நடந்தது. அது பிஜேபி மாதிரி ஒரு நல்ல கட்சி, நாடு நல்லா இருக்கணும், நம்ம நிறைய சீட்டில் நிற்கிறதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா, நிறைவாக நின்றாதான் நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் அங்கே முடிவு பண்ணிச்சு. பண்ணிச்சா இல்லையா? நிதிஷ்குமார் மூணு முறை ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஓடி போனார். இந்த இப்போ இப்போ வரப்போகிற தேர்தலையே அவரை தானே முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு வந்திருக்கு. ஸோ பிஜேபிக்கு பெருந்தன்மை இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது, அதனால் அதை அதை பண்ணும். மற்ற கட்சிகளுக்கு வரும்போது அது பண்ண போகுது.
சார், இப்போ இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து வக்ஃப் போர்டுக்கு எதிராக நிறைய காட்டமான விமர்சனம் வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. இப்போ வந்து வக்ஃப் போர்டு அங்கே போயிருக்கு. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அம்சங்களை வந்து இன்ட்ரீம் ஆர்டர் கொடுத்து அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. இப்போ பிஜேபி கொண்டு வந்த வக்ஃப் போர்டில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன விமர்சனம் இருக்குன்னு பார்க்குறீங்க?
ஒரு கேஸ் உள்ளே வந்ததுன்னா சுப்ரீம் கோர்ட்டாக இருந்தாலும் ஹைகோர்ட்டாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் தான் பெட்டிஷனர்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாதத்தை கேட்பாங்க.
கேட்டுட்டு எதிர்த்தரப்ப கொஞ்சம் கடுமையாக தான் கேள்வி கேட்பாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியாதா? அங்கே அறிவார்ந்த ஞானிகள், உண்மையான அறிவார்ந்த பேராசிரியர்கள் தான் அங்கே இருக்காங்க. நம்ம பொன்முடி மாதிரிலாம் இல்லையே, நியாயமாக அறிவுள்ள பேராசிரியர்கள் தான் அங்கே இருக்காங்க, தெளிவானவங்க தானே இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்து அறநிலையத்துறைங்கிறது மதம் சார்ந்தது, வஃப்து போர்டுங்கிறது வக்காப் போர்டுங்கிறது நிலம் சார்ந்தது. வக்காப் போர்டுக்கும் மதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அறநிலையத்துறைக்கும் மதத்துக்கும் கூட நேரடி சம்பந்தம் இல்லை. கணக்கு பார்க்குற வேலை மட்டும்தான் அறநிலையத்துறை இது. கணக்கு பார்க்கறது மட்டும்தான் அறநிலையத்துறை இது. அப்போ ஒரு அறநிலையத்துறை என்ன பண்ணுது? கோவில்களுக்குள்ளே யார் போக முடியும்? எந்த கோயிலுக்கு போகணும்னாலும் நம்ம எழுதணும் இல்லையா? இந்த மதத்தின் மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நான் உள்ளே போகிறேன்னு எழுதணும். கோவில்களுக்குள்ளே அப்படித்தானே பண்ணணும். மசூதிகளாக இருந்தால் நம்ம அப்படித்தான், தேவாலயங்களாக இருந்தாலும் அப்படித்தானே. ஸோ அறக்கட்டளைக்கும் வகாஃப் போர்டுக்கும் வித்தியாசம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியும். ஆனால் ஒரு பெட்டிஷனர் பெட்டிஷன் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது முதல் கேள்விகள் இப்படி தான் கேட்கும். அப்போ அவங்க தான் பதில் சொல்லுவாங்க, ஐயா அது அறக்கட்டளை மதம் சார்ந்தது, கோவில் நித்திய கர்மாக்கள் சார்ந்தது, ஆனால் நாங்கள் கணக்கு வழக்கு தான் பார்க்குறோம், அங்கே வேறு மதத்துக்காரரை நான் கொண்டு வர முடியாது. ஆனால் இந்த காசு என்ற வேலை இருக்கு இல்லையா, அங்கே நாங்கள் வந்து கண்டவங்கள உள்ளே கொண்டு வருவோம்.
ஸோ இப்போ தலைமை நீதிபதி அந்த இடத்துல கொஸ்டின் கேட்டார்ல, நீங்க வந்து இப்போ ஹிந்து என்டோமெண்ட் போர்டோ இல்லை திருப்பதி தேவஸ்தானத்திலே இந்துக்களை முஸ்லீம்களை கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டார்ல.
கண்டிப்பாக கொண்டு வரக்கூடாது. ஏன் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னால், அது வந்து மதம் சார்ந்த விஷயம். வக்காப் போர்டுங்கிறது நிலம் சார்ந்த விஷயம். நிலம்ங்கிறது ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருக்கக்கூடியது. நாளைக்கு உங்கள் வீடு நிலம் வக்காப் போர்டுனோடதுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? ரோட்டில் வந்து சண்டை போடுவீங்களா இல்லையா? அவங்க பார்த்த இடமெல்லாம், நம்புகின்ற இடமெல்லாம் அவர்களதுன்னு சொல்லக்கூடிய வகையில் நரசிம்மராவும் மன்மோகன் சிங் ஐயாவும் அவருக்கு சலுகைகளை கொடுத்துட்டாங்க. இன்றைக்கே அதை திருப்பி எடுக்கிறோம், நியாயமாக திருப்பி எடுக்கிறோம். அறநிலைத்துறைக்கும் வக்காப் போர்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வக்காப் போர்டில் வரக்கூடிய ஒரு ஒரு செலவும் மதத்துக்காக செலவு பண்ணுறது இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அறக்கட்டளையில் எது வந்தாலும் மதத்துக்காக தான் செலவு பண்ணணும், அந்த கோயிலுக்காக தான் செலவு பண்ணணும். சேகர் பாபு மாதிரி முன்னாள் பாட்சா யாராவது வந்தாங்கன்னா காரெல்லாம் வாங்குவாங்க, இண்டிகா காரு அதெல்லாம் வாங்குவாங்க, எல்லாம் தொப்பி கிப்பிலாம் வாங்குவாங்க, இந்த வேலையெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. ஆனால் அறக்கட்டளையின் மூலமாக அப்படி பண்ணக்கூடாது. இன்னும் சொல்கிறேன், ஒரு ஆயிரத்தி அறநூறு ஆகம கோயில்கள் இருக்குது. அந்த ஆகம கோயில்களிலிருந்து அதில் வரும் வருமானத்திலிருந்து ஒரு கோவிலிலிருந்து இன்னொரு கோவிலுக்கு கொடுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அது மதம் சார்ந்த ஒரு விஷயம். இஸ்லாத் சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் மதம் சார்ந்த விஷயம் எத்தனையோ இருக்குது. ஆனால் வக்காப் போர்டு அப்படி கிடையாது, அது மதம் சார்ந்த விஷயம் இல்லை. இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு புரியும்.
ஸோ சுப்ரீம் கோர்ட் இன்னொரு கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து வக்ஃப் போர்டோட ப்ராப்பர்ட்டியில் ஏதோ ஒரு டிஸ்பியூட் வருதுன்னா, இப்போ கவர்மெண்ட்டுக்கும் இப்போ வக்ஃப் போர்டுக்கும் பிரச்சனை வருதுன்னா, அந்த இடத்துல கவர்மெண்டோட ரெப்ரஸன்டேட்டிவாக இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை அந்த இடத்துல எப்படி முடிவு எடுக்கிற தன்மையில நீங்க உட்கார வைக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க.
கவர்மெண்ட்டுங்கிறது ரெண்டு, ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட், இன்னொன்று ஸ்டேட் கவர்மெண்ட். ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் கலெக்டரை நியமித்து கொண்டு வர்றாரு.
அவர் தான் எக்ஸ்ட்ரா ஆஃபீஸ் வச்சிருக்காங்க
அப்போது அவர் யாருக்கு பதில் சொல்ல போகிறார்? கலெக்டரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் சொல்ல போகிறார்.
ஸ்டேட் கவர்மெண்ட்.
வக்காப் போர்டை பொறுத்த வரைக்கும் அமெண்ட்மெண்ட் பில்லை தான் கொண்டு வந்திருக்கு, பில்லை தான் கொண்டு வந்திருக்கே ஒழிய வக்காப் போர்டு எப்படி செயல்படணும்னு இந்த பில்லு சொல்லலை.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இஷ்டத்துக்கு நிலங்களை வந்து சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஒரு கலெக்டர் வந்து சர்வேயரை வச்சு அளக்கிறதுனா அவனுக்கு கை கழுத்தில் கை வச்சுட்டிங்கன்னா அவன் என்ன வேணாலும் அளந்து கொடுத்துருவான். கலெக்டர்னா அப்படி பண்ண மாட்டார். So collector, state government, Waqf board இவங்க தான் அந்த முடிவு எடுப்பாங்க.
சார், அது நேச்சுரல் ஜஸ்டிஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து ஒ- ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையில நான் தான் இருக்கேன், நானே முடிவு எடுப்பேன், எப்படி அந்த மாதிரி தானே இங்க வந்து கவர்மெண்ட் இருக்கு.
இன்னி வரைக்கும் எப்படி இருக்கு? இஸ்லாம் சகோதரர்கள் ஏன் கொண்டாடுறாங்க?
இதுக்கு முன்னாடி ட்ரிபியூனல் தானே இருக்குது. ட்ரிபியூனல்.
ட்ரிபியூனலுங்கிறது என்னன்னு தெரியுமா? நம்ம இந்த திமுகலேருந்து நிறைய பேர் இந்த டெய்லி தொலைக்காட்சியில் வந்து பேசுவாங்க, பெரிய அறிவாளிகள் மாதிரி பேசுவாங்க. அறிவாளிகள் இருக்காங்க அதில், அது வேற விஷயம். அப்போது அவங்கள பேசுகிறதெல்லாம் வச்சு கேட்கக்கூடாது. ட்ரிபியூனலுங்கிறது என்ன தெரியுமா? ஏறத்தாழ முடிஞ்ச கதை, கோர்ட்டுக்கு போக முடியாது. அதைத்தான் இப்போ மாற்றிருக்கோம். நம்ம என்ன சொல்கிறோம், நீ ட்ரிபியூனல்னு சொல்லு, வக்கா போர்டுன்னு சொல்லு, அடியாளுன்னு சொல்லு, யாரை வைத்து வேணால் பவுன்சர்ஸை வச்சு வேணால் கொலை கூட பண்ணிடு, ஆனால் நியாயம் கிடைப்பதற்கு கோர்ட்டுக்கு வரணும்னு சொல்லியிருக்கோம். அதில் ஏதாவது தப்பு இருக்கா? இப்போ நாளைக்கு சட்டசபையில் ஒரு கொலை நடந்ததுன்னா அங்கே கோர்ட் வர முடியாது, சட்டசபை தான் முடிவு பண்ணும். அது ஏன் கொடுத்துருக்காங்க? மக்கள் பிரதிநிதிகள் அங்கே இருக்கிறதுனால கொடுத்துருக்காங்க. வக்கா போர்டுக்கு அதே மாதிரி கொடுக்க முடியுமா? மற்ற இடங்களுக்கு அதே மாதிரியே கொடுக்க முடியுமா? அதனால் இந்த கேஸை சுப்ரீம் கோர்ட் நல்லா புரிஞ்சுக்கும். இப்போ வந்திருக்கிறது வெறும் ஆரம்ப விவாதம் தான். ஒரு பெட்டிஷனர் கொடுத்துருக்கிறத வச்சு கேள்வி கேட்கும்போது இப்படி தான் பண்ணும். நீங்கள் பத்திரிகையை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இந்த கேள்வி கேட்கும் போதெல்லாம் கொட்டை எழுத்துல போடும். எல்லாம் கேவலமான தொழில் செய்கிறவங்க தானே, கொட்டை எழுத்துல போடுவாங்க. நாளைக்கு இவங்க சார்பாக இங்கே கேள்வி கேட்கும்போது ஒன்றும் வராது, வாயை மூடிட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க பத்திரிகையாளர்கள்லாம். ஸோ ஸ்டேட் சுப்ரீம் கோர்ட்டை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு நல்ல அட்வொகேட்டை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அவர் உங்களுக்கு பொறுப்பாக பதில் சொல்லுவார். இஸ்லாம் சகோதரர் கூப்பிட்டிங்கன்னா இன்னும் பொறுப்பாக பதில் சொல்லுவார்.
சரி, இப்போ ரீசெண்டாக கூட இன்னைக்கு கூட வேலூர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து கோயில் நிலத்துக்கு, கோயில் மக்கள் இருக்கிற நிலத்தை வந்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு ஒரு ஒரு ஆர்டர் வந்திருக்கிறதா ஒரு பேச்சு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாங்க, வக்காப் போர்டை பொறுத்த வரைக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, அதுக்குன்னு ஒரு சொத்து இருந்தது. பிரிட்டிஷ் காலத்தில் சுதந்திரம் வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து அவங்க இறந்துட்டாங்களா, அவங்களுக்கு வாரிசு இல்லையா, அது வந்து இந்த மாதிரி வக்காப் போர்டுக்கு வரும், அவங்க நிர்ணயிப்பாங்க. இதுதான் ஆக்சுவலாக இருந்தது. அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் ஐயாவும் நரசிம்ம ஐயா நரசிம்மராவ் ஐயாவும் வந்தபோது என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு ஆகாய சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. நீ பார்க்கும் இடமெல்லாம் what Waqf believes will become Waqf property.
What believe அவங்களுக்கு யாராவது கொடுத்துருந்தா தானே அது யாராவது.
இதுதான் தப்பு. இப்போ நான் ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்துக்கிறேன், ஒரு நாற்பது ஒரு ரெண்டு வருஷமாக என்னை யாரும் அங்கேருந்து நகர்த்தலை, என்னை அங்கேருந்து யாரும் நகர்த்தலை. ஏன்னா நான் நல்லபடியாக எப்படி நல்லாங்க நல்லா இருக்கீங்களா ஐயா, சாப்பிட்டீங்களா ஐயா அப்படின்னு கதை கேட்டுட்ருக்கேன். நாளைக்கு நான் அந்த இடத்த இங்கே தான் நான் ரொம்ப வருஷமாக இருக்கேன், இதை எடுத்துப்பேன்னு சொன்னால் ஒத்துக்க முடியாது. அப்படி தான் அவங்க பண்ணுறாங்க. ஒரு இடத்தை வலை போடுறாங்க, அந்த இடத்துல உடனே ஒரு மசூதியை கட்டிடுறாங்க, அல்லது ஒரு மசூதி அங்கே இருக்கிறது, அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நாற்பது ஐம்பது ஏக்கரை என்னோடதுன்றாங்க. இது தவறான ஒரு அணுகுமுறை. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, வக்கா போர்ட்லேருந்து எந்த நிலத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. இன்னைக்கும் இந்த அமெண்ட்மெண்ட் பில் வந்ததுக்கு பிறகும் நீங்கள் எதையும் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் வரையறை வைக்க முடியும். இதுதான் ஏன் உன்னோடது, இதெல்லாம் உன்னோடது இல்லை, தப்பு பண்ணாத அப்படின்னு எடுத்துரைக்க முடியும். அதன் மூலமாக ஒவ்வொரு இந்தியனும் எதெல்லாம் பறி கொடுத்தானோ அவனுக்கு அதை மீட்டு தர முடியும். இந்த வேலூர் நண்பருக்கும் அப்படித்தான் நடக்கும்.
ஸோ இப்போ அடுத்ததா பிஜேபி கூட்டணியில ஒரு முக்கியமான விமர்சனம் போயிட்டு இருக்கு. அது என்னன்னா, இப்போ வந்து அ அமித்ஷா வந்து பேசும்போது ஒரு common minimum programme, power sharing பத்திலாம் ஒரு முக்கியமான ஒரு விவாதத்தை கிளப்பி போயிருக்காரு. அப்படின்னும் போது இங்க வந்து அதிமுக வந்து நாங்க வந்து பவர்ல ஷேரிங் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அப்போ நம்ம தமிழ்நாட்டுடைய அ பாஜக தலைவர் என்ன சொல்றாருன்னா, அமித்ஷா தான் முடிவு எடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னும் போது இங்க அவருடைய ஸ்டாண்ட் அவர் சொல்ல மாட்டிருக்காரோ?
எப்படி குழப்பறம் பாருங்க, எப்படி பயங்கரமாக குழப்பறம் பாருங்க. உங்களுக்கு ஹிந்தி தெரியுன்ற நம்பிக்கையில் நான் பேசுகிறேன், தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. மொழிபெயர்க்கும் போது தேவைப்பட்டாலுங்கிற வார்த்தையை ஸ்ரீகாந்த் சொல்கிற தவறிட்டார். அமித்ஷா என்ன சொன்னார்? சாயே தோ, தேவைப்பட்டால் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமுக்கு போவேன்னு சொன்னார். திரும்ப எடுத்து பாருங்க, நான் கூர்ந்து கவனித்தேன். அது முதல் தப்பு. அதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கண்டிப்பாக ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்துடும், அதாவது இருமொழி கொள்கையை பற்றி பேசாது, நீட்டில் எல்லாம் கொள்ளடிக்க விட்டுரும், மும்மொழி கொள்கை இல்லாமல் ஏழை மாணவர்கள்லாம் சாவடிச்சிரும் இப்படின்னு பிஜேபி வந்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போகுங்கிற அளவுக்கு நீங்கள் கனவு கண்டுட்டு அதை நடக்காதுன்னு எடுத்து சொல்லி இந்த கூட்டணியை முடிக்கிறதுக்கு பார்க்குறீங்க. I am sorry, அதுக்கு என்னுடைய அது என்னுடைய வேலை இல்லை. இப்போ மூணாவதாக நீங்கள் எங்கே வர்றீங்க அப்படின்னு சொன்னால், நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னாருன்னா, அவர் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது அமித்ஷா சொல்லுவார், பிஜேபிக்காக அமித்ஷா சொல்லுவார், தேசிய ஜனநாயக கூட்டணிக்காக அமித்ஷா சொல்லுவார்.
அதான் அவர் ஏற்க அதான் சார், அவர் ஏற்கனவே அவரோட ஸ்டாண்ட சொல்றாரு. பவர் ஷேரிங் வேண்டும். அ இங்க வந்து காமன் மினிமம் புரோகிராம்
பவர் ஷேரிங் வேணும்னு அவர் சொல்லலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த பேட்டியை தயவு செஞ்சு திரும்ப பாருங்க.
தேவைப்பட்டால்.
தேவைப்பட்டால் காமன் மினிமம் ப்ரோக்ராமு, தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் தேர்தலை சந்திக்க போகிறோம். ஆட்சி அதிகாரத்தை பற்றி பின்னாடி பேசிக்கொள்ளலாம். தெளிவாக இருக்குது இந்த குழப்ப விஷயம். அதில் வந்து ஒன்றா ஆஃப் பாயில் போடணும், இல்லைன்னா ஆம்லெட் போடணும், இல்லைன்னா ஃபுல் பாயில் போடணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போட்டு மூணுத்தையும் தசை திருப்ப பார்க்குறீங்க. கேவலமான வேலைகளை பத்திரிகையாளர்கள் செய்கிறாங்க. நான் சொல்கிறதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்குது. தெளிவாக அவர் பேசினது. ஏன்னா எனக்கு ஹிந்தி சின்ன வயசுல இருந்து தெரியும், புரிஞ்சுக்க முடியும். ஒரு பாஷை எனக்கு புரியலன்னா, எல்லா பாஷையும் எனக்கு புரியும்னு அர்த்தம் இல்லை. ஒரு பாஷை எனக்கு புரியல புரிய புரியலன்னா நான் வித்தகரை யாராவது ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து தெரிஞ்சுப்பேன். இப்படி வளர மாட்டேன். ஆட்சி அதிகாரங்கிறது வேற, தேர்தல் கூட்டணிங்கிறது வேற, காமன் மினிமம் ப்ரோக்ராம்ங்கிறது தேவைப்பட்டால். ஆனால் நயினார் நாகேந்திரன் கிட்ட போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால், ஐயா எங்களுக்கு வந்து அமித்ஷா தான் முடிவு பண்ணுவார். இதே C Shanmugam C C V சண்முகம்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்? எடப்பாடி ஐயா தான் முடிவு பண்ணுவார். உடனே நீங்கள் பார்த்தீர்களா, எல்லா முடிவையும் அமித்ஷா தான் எடுக்கிறார். என் வீட்டில் எங்கள் அப்பன் தான் முடிவு எடுப்பான்.
அதான் சார், அவர் முடிவு எடுத்துட்டு அதை அதை சொல்லிட்டாரு. இப்போ வந்து எடப்பாடியோட முடிவை வந்து இப்போ வந்து டெல்லியில வந்து தம்பிதுரை சொல்றாரு, அந்த மாதிரி வெளிப்படையா சொல்ல மாட்டிருக்காருன்னு கேள்வி இருக்குல்ல
எதுக்கு நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும்? எங்களுக்கு என்ன வேற வேலை இல்லையா? திமுகவுக்கும் அதிமுக அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு தான் உட்காந்துருக்கோமா? நீங்க திருடுறீங்க, ரெண்டு பேருக்கு முப்பதாயிரம் கோடி போகுது, அதை பார்க்கறதுக்கு நாதி இல்லை. ஒருத்தன் வந்து உட்காந்து மாற்றி மாற்றி வளப்புறான், எதேதோ பேசுகிறான், இந்த நாடே பாதுகாப்பு இல்லாத நாடுங்கிற மாதிரி பேசுகிறான். அதையெல்லாம் உட்காந்து கேட்டுட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு நீங்கள் உட்காந்துட்டு நீ உட்காந்து விளக்கு விளக்குங்கிறீங்க. இப்படித்தான் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ஒம்பது பேர்கிட்ட இருக்குன்னு நம்ம சொன்னோம். அதுக்கு என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கேட்டுனீங்க பத்திரிகையாளர்கள்? அதெல்லாம் உண்மைன்னு சொன்னீங்களா, இல்லை பொய்ன்னு சொன்னீங்களா, இல்லை வாயை மூடிட்டு உட்காந்துருந்தீங்களா? வெக்கமா இல்லை? படம் போட்டு தானே காட்டினார் அண்ணாமலை உங்களுக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல படம் போட்டு தானே காட்டினாரு. ஐயா இந்த சொத்தெல்லாம் இவனுக்கு இருக்குதுன்னு சொன்னாரா? அதை ஏதாவது இன்வெஸ்டிகேட் பண்ணீங்களா? நடிகைக்கு பின்னாடி எவனா ஒருத்தன் உட்காந்துருந்தா இன்வெஸ்டிகேட் பண்ணி கிசு கிசு போடுற கேவலமான ஜந்துக்கள் தானே நீங்கள்.
சார். இதே
அப்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த ஏதாவது ஒன்று குற்றச்சாட்டு திமுகவை பற்றி பேசிட்டா அப்படியே வாயை மூட்டு உட்காந்துருவீங்க. மற்றதுக்கெல்லாம் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு நாங்கள் உட்காந்துருக்கோமா? நியாயமாக புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தவறான அணுகுமுறையை முதல்ல தமிழ் க பத்திரிகையாளர்கள் நிறுத்தணும். ஒரு விஷயத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். நான் சொன்னதில் எங்கேயாவது எனக்கு தவறாக நிரூபிங்க, நீங்கள் கேட்குற பணத்தை நான் கொடுக்குறேன்.
சரி, இப்போ இப்போ வந்து அண்ணாமலை வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் பத்தி சொன்னாரு அப்படின்னு சொல்றீங்க. அதை பத்தி பத்திரிகைகளை பேசுறாங்களோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் அதை வந்து சொன்ன கட்சியோ இல்லை அரசாங்கமோ அதை வந்து ஒரு லெவலுக்கு எடுத்துட்டு போய் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா மக்கள் வந்து சொல்லுவாங்கல்ல, இவங்க வந்து பேசுனாங்க தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு.
தண்டனை வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா? இந்த அரசியலுங்கிறது புருஷன் பொண்டாட்டி மாதிரி. பொண்டாட்டி சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, ஏய் நீ போய் அதில் போய் கோர்ட்டில் ஜெயிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் நீ கொலை பண்ணலன்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரிக்கும் பொண்டாட்டிக்கும் என்ன வித்தியாசம்? நீ தப்பு பண்ணியிருக்க மாட்ட, கோர்ட்டில் நீ நிரூபிக்கிறதுக்கு உனக்கு என்ன வேணுமோ நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னால் அவள் பொண்டாட்டி. அந்த மாதிரி இந்த விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்கார். உடனே பத்திரிகையாளர்கள் அதை பார்த்துருக்கணுமா வேண்டாமா? அதில் இருக்கிறது உண்மையாக பொய்யான்னு கேட்டிருக்கணுமா வேண்டாமா? கேட்டாங்களா? வெக்கங்கட்டு போய் அதிமுக கிட்ட போய் உட்காந்து கேட்டுட்டு இருந்தாங்க. சார் உங்களுடைய ஃபைல்ஸையும் கொடுக்குறேங்கிறாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற. ஏய் கொடுத்த ஃபைலை போய் பாடுறா அப்படின்னு ஜெயக்குமார் ஐயா சொல்லியிருக்கணும். அவர் அன்றைக்கி என்ன சாப்பிட்டாரோ தெரியல, காரமாக இருந்தது, கபுக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு பேச இந்த வேலையெல்லாம் அண்ணாமலை எங்கிட்ட இப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டார்.
சார் அதில்
ஸோ இந்த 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 கீழ்த்தரமான அரசியலெல்லாம் தூக்கி போடுங்க. நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேவை வந்து ஒரு நல்ல அரசு, நாட்டை வளம்படுத்துகின்ற ஒரு அரசு. சும்மா வந்துட்டு நான் எல்லாத்தையும் கழட்டிடுவேன், ஆனால் என்னை கழட்டுறதுக்கு அவர் விட மாட்டேங்கிறாரு, மத்திய அரசுலேருந்து பணம் வரல அப்படின்னு வளரிட்டு இருக்கிற அந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யக்கூடாது. உண்மையாக ஒரு ஆண்மகன் மாதிரி, ஆண்மகன்னா என்ன, பெண்ணும் ஆண் தான், ஆண்மை சேர்ந்தா அப்படி வரணும். அந்த மாதிரி ஒரு அரசன் வருவான், அதுக்கிட்ட பார்த்துப்போம்.
சரி, இப்போ சட்டமன்றத்தில் ஒரு முக்கியமான மாநில சுயாட்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
வேறு வேலை இல்லைன்னு பார்க்குறேன். ஏன்னா இப்போ மாநில சுயாட்சியில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது இப்போ வரைக்கும் இந்தியாவில்? ஃபினான்ஸ் கமிஷன் என்ன சொல்லுதோ அந்த பணம் உங்களுக்கு வருது. ஃபினான்ஸ் கமிஷன் யார் ரெடி பண்ணா? வாஜ்பாய் ரெடி பண்ணாரா?
கான்ஸ்டிடியூஷனல் பாடி.
மோடி ரெடி பண்ணாரா? இல்லை. ஆரம்ப காலத்துலேருந்து பதினஞ்சு ஃபினான்ஸ் கமிஷன் இது வரைக்கும் வந்திருக்கு. அவங்க சொல்கிறத பண்ணுறாங்க. படிப்பு விஷயத்தில் பிஎம் ஸ்ரீனா என்ன, எஸ்எஸ்ஏனா என்ன, தேசிய கல்விக் கொள்கைனா என்னன்னு கேட்டு பாருங்கள். மூணுத்தையும் உழப்பிட்டு உழப்பிட்டு பேசுவான். மெது வடைக்கும் தயிர் வடைக்கும் வித்தி மசாலா வடைக்கும் வித்தியாசம் தெரியாமல் பேசிகிட்டு இருப்பான். பிஎம் ஸ்ரீங்கிறது சில பள்ளிகளை நீங்கள் ஒதுக்குறீர்கள், அங்கே மும்மொழியை நீங்கள் கற்றுக்க விட்டீங்கன்னா அங்கே நான் பணம் கொடுக்குறேன், தப்பு கிடையாது.
கத்து
ஒரு கடைக்கு போகிறீங்க, இந்த ஸ்பெஷல் பாதுஷா நாற்பது ரூபாய், இது சாதா பாதுஷா இருபது ரூபாய் அப்படின்னா ஸ்பெஷல் வேணும்னா நாற்பது கொடுக்கணும், இது வேணும்னா இருபது கொடுக்கணும். அது பிஎம் ஸ்ரீக்கு. தேசிய கல்விக் கொள்கையில் மூன்றாவது மொழியாக ஒரு இந்திய மொழியை கற்றுக்கணும்னு நாம் சொல்கிறோம். இதில் ஏதாவது தப்பு இருக்கா? இல்லைங்க, நாங்கள் அந்நியனோட தான் எல்லாமே. எங்கள் பெரியார் ஈவே ராமசாமி ஐயாவே பிரிட்டிஷ் காலத்தில் அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருந்தார் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை கேவலப்படுத்துகிறீங்க. நான் தேசியத்தை பார்க்குறேன். அங்கே எங்கப்பா இந்தி வந்ததுன்னு நான் கேட்குறேன், இன்னி வரைக்கும் பதில் சொல்ல மாட்டேங்க. எஸ்எஸ்ஏங்கிறது பள்ளிக்கு நீங்கள் ஏதாவது நல்லது செய்தால் அதில் நீங்கள் நாற்பது சதவீதமும் நான் அறுபது சதவீதம் கொடுக்கணும். போன வருஷம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐம்பது கோடி வந்திருக்கு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி நூற்றம்பது கோடியை நிர்ணயம் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் செய்யலை, நான் கொடுக்கல, இவ்வளவு தானே. சாதாரணமாக நானும் நீங்களும் பதினாலு வருஷமாக ஒரு வீடில் இருக்கோம். நீங்கள் தான் வீட்டுக்காரர், நான் வந்து அங்கே டெனன்சியில் இருக்கேன். சார் கொஞ்சம் மெயின் லைன் ஒயர் மாற்றி கொடுங்க, த்ரீ ஃபேஸ் பண்ணி கொடுங்கங்கிறேன். நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் சம் இது ரெண்டில் அதிகப்படுத்துவேங்கிறீங்க.
சம
நீங்கள் ஒயர் மாற்றி கொடுத்ததுக்கப்புறம் தானே ரெண்டாயிரம், முன்னாடியே ரெண்டாயிரம் கொடு ரெண்டாயிரம் கொடுன்னா அப்போ இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறதுக்கு சுயாட்சியெல்லாம் தேவைப்படாது. அறிஞர் அண்ணாவுக்கு நல்லா தெரியும், மாநில சுயாட்சிங்கிறது நீத்து போன ஒரு விஷயம், இந்திய பேரரசுங்கிறது தான் முக்கியம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கூட்டாட்சிக்கும் இந்தியாவில் இருக்கிற கூட்டாட்சிக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த அமெரிக்காவில் இருக்கிற கூட்டாட்சியில் ஒரு மாகாணம் வந்து தனியாக போகலாம், ஆனால் இங்கே அப்படி தனியாக போக முடியாது. தேவைப்பட்டால் மாகாணத்தை இரண்டாகவோ மூன்றாகவோ பிரிக்கலாம்.
பிரிக்கலாம்.
இதெல்லாம் பேரறிஞர் அண்ணாதுரைக்கு எல்லாம் தெரியும். அவர் சரியாக கற்றுக் கொடுத்துட்டு போகல, அல்லது கற்றுக் கொடுத்துட்டு போக அன்னைக்கு இவங்க லீவ் போட்டாங்க, அதனால் பிரச்சனை வந்துருச்சு.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.